குடிமேய கணபதி கரத்தானே போற்றி போற்றி. சீதரு மூல செழுஞ்சுடர் விளக்கே கார்நிறமேனி கற்பக களிரே.
அல்லல் வினையை அறுத்திடும் ஞான வல்லபை தன்னை மருவிய மார்பா.
பொங்கரவணிந்த புண்ணிய மூர்த்தி சங்கன் அருளிய சத்குரு விநாயகா.
ஏழை அடியேன் இருவிழி காண வேழ முகமும் வெண்பிறை கோடும்.
பெருகிய செவியும் பேழை வயிறும் திருவளர் நுதலில் திருநீற்றழகும்.
சிறுத்த கண்ணும் சீதள பார்வையும் நறுத்திகழ் நாசியும் நான் மலர் பாதமும்.
நவமணி மகுட நன்மலர் முடியும் கவச குண்டல காந்தியும் விளங்க.
சிந்தூர திலக சந்தன பொட்டும் ஐந்து கரத்தின் அழகும் வீற்றிருக்க.
பாச வினையை பறித்திடும் அங்குச பாச தொலியும் பன்மணி மார்பும்.
பொன்னாபரணமும் பொருந்து முன்னூலும் மின்னாம் எனவே விளங்கும் பட்டழகும்.
உந்தி சுழியும் உரோம தழகும் தொந்தி வயிறும் துதிக்கையும் தோன்ற.
வேதனும் மாலும் விமலனும் அறியா பாத சதங்கை பலதொனியார்ப்ப.
தண்டை சிலம்பும் தங்க கொலுசும் எண்டிசை மண்டலம் எங்கு முழங்க.
தொகுது துந்துமி தொந்தோம் எனவே தகுகோ திந்திமி தாளம் முழங்க.
ஆடிய பாதம் அண்டர்கள் போற்ற நாடிமின் அடியார் நாளும் துதிக்க.
கருணை புரிந்து காட்சி தந்தருள இருளை கடிந்து எங்கும் நிறைய.
திங்கள் முடியான் திருவுளமகிழ வந்த வாரண வடிவையும் காட்டி.
சிந்தை தளர்ந்த சீரடியார்க்கு இகபர சாதனம் இரண்டும் உதவி.
பொங்கு வெறொலியாய் பொன்மலை போல திங்கள் முடியான் திருவுளமகிழ.
வந்த வாரண வடிவையும் காட்டி சிந்தை தளர்ந்த சீரடியார்க்கு யார்க்கு.
இகபர சாதனம் இரண்டும் உதவி அகவினை துன்பம் அகத்தை அறித்தே.
மூலாதார முச்சுடர் காட்டி வாலாம்பிகை தன் வடிவையும் காட்டி.
மாணிக்கமேனி மலர்பதம் காட்டி பேணி பணிய பீச்சாரமும்.
ஓம் என்று உதித்த ஓம்காரத்துள்ளே ஆதமன்றெழுந்த அச்சர வடிவும்.
இடவிங்கலைகள் இரண்டின் நடுவே கடமுனை சுழுமுனை கபாலமும் குறித்தே.
மண்டலம் மூன்றும் வாயுவோர் பத்தும் குண்டலி அசவிரி தூரிய நாடியும்.
பூதமும் பொறியும் புகை குணம் மூன்றும் வாதனை செய்யும் அறிவையும் காட்டி.
ஆராதார அங்குச நிலையை பேராகி நின்ற பெருமையும் காட்டி.
பஞ்சமூர்த்தி பாகத்தமர்ந்த பஞ்சசதிகளின் பாதமும் காட்டி.
நவ்விடம் அவ்வும் நடுவினை வீட்டில் அவ்வும் ஆக்கினையநாதி சதாசிவம்.
மைவிழி ஞான மனோன்மணி பாதமும் நைவினை நணுகா நாத கீதமும்.
கண்டு வணங்க கண்ணை திறந்து விண்வலமான வெளியையும் காட்டி.
ஐம்பத்தோரச்சர சரநிலை காட்டி இன்ப சக்கர விதிதனை காட்டி.
துருவ நடுவனை பொற்கமலாசன் திருவிளையாடலும் திருவடி காட்டி.
நாதமும் விந்தும் நடுநிலை காட்டி போத நிறைந்த பூரணம் காட்டி.
உச்சி வெளிதனில் உள்ஒளி காட்டி வச்சிரம் பச்சை மரகதம் முத்து
பவளம் நிறைந்த பளிங்கொலி காட்டி சிவகைலாச சேவையும் காட்டி.
சத்தம் இறந்த தலத்தையும் காட்டி தத்துவம் 96ஐயும் காட்டி.
கருவிகரண கலங்கமறுத்து மருவிய பிறவி மாயையை நீக்கி.
உம்பர்கள் இருளிகள் ஒருவரும் காணா அம்பர வெளியினர் அருளையும் காட்டி.
சக்தி பராபரை சதானந்த நிரமய நித்திய ரூபி நிலையையும் காட்டி.
அடியார் ஞான அமிர்தமாய் உண்ணும் வடிவை அறியும் இதனை காட்டி.
நாசி நுனியினில் நடக்கும் கலைகள் வாசிவாவென்று வாங்கி பிடித்து.
நின்மல வடிவாய் நிரூபித்து அப்புறம் விண்மயமான விதத்தையும் காட்டி.
தாராதல முழுதானாய் நிறைந்த பரபர வெளியை பணித்திட காட்டி.
என்னுடலாவி இடம் பொருள் யாவும் தன்னுடை வசமாய் தவநிலை காட்டி.
நானெனும் ஆணவம் நாசமதாக தானென வந்து தயக்கம் தீர.
ஆன குருவாய் ஆட்கொண்டு அருளி மோன ஞானம் முழுதும் அளித்து.
சிற்புரி பூரண சிவத்தை காண நற்சிவனிற்கல நாட்டம் உன் தந்து.
குருவும் சிஷ்யனும் கூடி கலந்து இருவரும் குரு தனி இடம் தனில் சேர்ந்து.
ஆனந்தமாகி தற்பர வெளியில் ஆனந்த போத அறிவை கலந்து.
புவன தொழிலை பொய் என்று உணர்ந்து மவுன முத்திரை மனத்தினில் இருத்தி.
பெண்டே பிள்ளை பாண்ட பதார்த்தம் கண்டது மாயை கனவென காட்டி.
பாச பந்தம் பவக்கடல் நீக்கி ஈசனில் இணையடி இருத்தி மனத்தே.
நீயே நானாய் நானே நீயாய் காயாபுரிகை கனவென உணர்ந்தே.
எல்லாம் உன் செயல் என்றே உணர நல்லாய் உன்னருள் நாட்டம் தருவாய்.
காரண குருவே கற்பக களிரே வாரண முகத்து வல்லலே போற்றே.
நித்திய பூசை நைவேத்தியமும் பக்தியாய் கொடுத்து பரமனை போற்றி.
ஏத்தி அனுதினம் எளியேன் பணிய கூற்றனை உதைத்த குளிர்பதம் தந்தே.
ஆக மதுர அமிர்தம் அளித்து பேசும் ஞான பேர் என கருளி.
மனத்தல் நினைத்த மதுர வாசகம் நினைவினும் கனவினும் நேசம் பொருத்தி.
அருணகிரியார் அவ்வை போல கருத்து மிகுந்து கவிமழை பொழிய.
வாக்கு கெட்டா வாழ்வை அளித்து நோக்கரும் ஞான நோக்குமளித்து.
இல்லற வாழ்க்கையில் இடையூறகற்றி உள்ளறிகிடத்தில் புகுந்து உழலாமல்.
ஏற்பதிகட்டி என்பதகற்றி காப்பதுனக்கு கடன் கண்டாயே.
நல்வினை தீவினை நாடி வருகினும் செல்வினை எல்லாம் செயல் உளதாமால்.
கந்த நீயே தாயும் நீயே யமரும் நீயே ஈசனும் நீயே.
போத ஞான பொருளும் நீயே நாதமும் நீயே நான் மறை நீயே.
அரியும் நீயே அயனும் நீயே திரிபுரதகனம் செய்தவன் நீயே.
சக்தியும் நீயே சதாசிவம் நீயே புத்தியும் நீயே பராந்தக நீயே.
பக்தியும் நீயே பந்தமும் நீயே முத்தியும் நீயே மோட்சமும் நீயே.
ஏகமும் நீயே என்னுயிர் நீயே தேகமும் நீயே தேவனும் நீயே.
உன்னருளின்றி உயிர் துணை காணி பின்னொரு தெய்வமும் பேசவும் அறியேன்.
வேதனை கொடுத்த மெய்யிது தன்னில் வாதம் பித்தம் வருந்திடு நோக்குமம்.
மூன்று நாடியும் முக்குணமாகி தோன்றும் வினை என் துன்பமறுத்தே.
4448 மேலாம் வினையை மெலிய களைந்து.
அஞ்சா நிலைமை அருளிய நித்தன் பஞ்சாசர நிலை பாலித்த நெனக்கே.
செல்வமும் கல்வியும் சீரும் பெருக நல்வரமே தரும் நான் மறை விநாயக.
சத்தியவாக்கி சத்தாயுத வித புத்திர நீரரும் புண்ணிய முதலே.
வெண்ணீரணியும் விமலன் புதல்வா பெண்ணாவுமையால் பெருகுங்கரனை.
அரிதிரு மருகா ஆறுமுகன் துணைவா கரிமுக வாரண கணபதி சரணம்.
குருவே சரணம் குணமே சரணம் பெருவயிற்றோனே பொற்றாள் சரணம்.
கண்ணே மணியே கதியே சரணம் விண்ணே ஒளியே வேதே சரணம்.
மனதை வாவி மலர்த்திட தருகில் கானத்தில் வாழும் தற்பரா சரணம்.
உச்சி உருவ துதித்துல கலிக்கும் சச்சிதானந்த சத்குரு சரணம்.
டிஃபன் வச்சுக்கிற ரெண்டு பேர் வாங்கிக்கோங்க. ரெண்டு பேர்
விக்ன விநாயக தேவ ஓம் ஹர ஹர சண்முக பவனே ஓம் ஓம்.
டிஃபன் வச்சுக்கிற யாருங்க ஹோட்டல்லேருந்து வந்துக்குதுங்க. ரெண்டு பேர் கொடுங்க, வாங்கிக்கோங்க.
ஹர ஹர சண்முக பவனே ஓம் ஓம் சிவ சிவ மகாதேவ சம்போ ஓம் ஓம் விக்ன விநாயக தேவி ஓம் ஓம் ஹர ஹர சண்முக பவனே ஓம் ஓம் சிவ சிவ மகாதேவ சம்போ ஓம் ஓம் விக்ன விநாயக தேவி
கேளுங்க.
தேவே ஓம்.
ஓம் ஓம்.
விக்ன விநாயகமூர்த்தி திருவடிகள் போற்றி.